ஓட்டப்பிடாரம் ஊராட்சி ஒன்றியம் சத்திரகிரி ஊராட்சி 2019-2020 ஆண்டுக்கான தணிக்கை அறிக்கை. அடுத்து கருவூலம் வங்கி கணக்குகளின் மார்ச் 1, 2010 மார்ச் 31, 2020 அன்று இறுதி இருப்புக்கான சான்றொப்பம் பெறப்படவில்லை. குறைபாடு உள்ளது. சான்று பெறப்பட்டு தணிக்கைக்கு காண்பிக்கப்பட வேண்டும். அடுத்து இவ்வூராட்சியில் செயல்படுத்தப்படும் ஊராட்சி நிதி மற்றும் திட்டங்களின் வரவு செலவு யாவும் கருவூலம் மற்றும் வங்கி கணக்கில் பேணப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நிதியாண்டின் இறுதியில் அந்தந்த கருவூலம் மற்றும் வங்கிக் கணக்குகளின் இறுதி இருப்புத் தொகை உறுதி செய்யப்பட்டு உரிய அதிகாரிகளால் சான்றொப்பம் பட வேண்டும். ஆனால் இவ்வூராட்சியில் பேணப்படும் அனைத்து நிதிகளுக்கும் தணிக்கையாண்டின் இறுதியில் இறுதி இருப்புத் தொகை உறுதி செய்யப்பட்டு சான்றொப்பம் பெறப்படவில்லை. எனவே 2019 2020 ஆண்டுக்கான அன்றைய நிலையில் வங்கி மற்றும் கருவூலம் ஆகியவற்றின் இறுதி இருப்புத் தொகைக்கு சம்பந்தப்பட்ட நிதிகளுக்கு தொடர்புடைய வங்கி மற்றும் கருவூலம் அதிகாரிடமிருந்து சான்று பெறப்பட்டு தணிக்கைக்கு காண்பிக்கப்பட வேண்டும். இதில் ஏதாவது சந்திரகிரி கீழசீத்தலை மக்களுக்கு புரியுதா? எந்த கணக்கு வழக்கு யாருக்கும் காட்டவில்லை. அனைத்தையும் விழுங்கியாச்சு. இதை கமலாசிவன்ராஜ் ஆகிய நான் சொல்லவில்லை, ஊராட்சி தணிக்கை அறிக்கை சொல்கிறது. அடுத்தடுத்து பல திடுக்கிடும் தகவல்கள் தொடரும்.